எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிறையா கோவில்களில் பார்த்தீங்கன்னா அப்படியே கடவுள் முன்னாடி நின்றுக்கிட்டு அப்படியே முணு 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 முணுன்னு வேண்டிக்கிட்டே இருக்கீங்க. நிறைய நிறைய வேண்டுறீங்க. கடவுள் கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு, கொடுக்கலாமா வேண்டாமா, இவர் புரிஞ்சு தான் கேட்குறாரா புரியாமல் கேட்குறாரா, இது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கடவுளுக்கே வந்து இறைவனுக்கே கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு நீங்கள் கேட்குறீங்க. ஒரே ஒரு ஒரு ரோ ஒரு ரோ எடுத்துங்க. அந்த ரோலை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சலாக ஒரு நூறு பேருக்கு மேலே நிற்கிறாங்க. நூறு பேரும் கேட்குறீங்க, நூறு பேரும் கேட்குறீங்க. இப்படி ஒரு நூறு பேர் மொத்தமாக பேசுனா நமக்கு எப்படி இருக்கும்? இரிட்டேஷனாக இருக்கும் இல்லையா? அப்போ இறைவனுக்கு இரிட்டேஷனாக இருக்காதா? ஜஸ்ட்டு ஃபன் பண்ணுங்க. அப்படிலாம் வந்து கோயிலில் நம்ம வேண்டக்கூடாது. எப்பொழுதுமே இறைவன்கிட்ட, கோவிலில், சுவாமிகள்கிட்ட இது மாதிரி வேண்டுறப்பெல்லாம் எப்படி வேண்டணும் அப்படின்னா, ஜஸ்ட் நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் பிளாங்காக இருந்தாலே போதுமானது. வேண்டணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் கிடையாது. ஒரு ஒரு கோவில்கள்லையும் ஒரு ஒரு இடங்கள்லையும் ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடிய இடங்கள்லையும் ஒரு வைப் ஒன்று இருக்குங்க. ஒரு அதிர்வலை அந்த இடத்துல மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அந்த வட்டத்துக்குள்ளார, அந்த அதிர்வலைக்குள்ளார நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னாலே அது வந்து நம்ம உடம்புல, நம்மளுடைய ஆர்கன்ஸில், நம்மளுடைய ஆராஸில், நம்மளுடைய சக்ராஸ்லலாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்படி வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுனாலே அதனுடைய பிரதிபலன்கள், அந்த மாற்றம் வந்து நமக்குள்ளே நிகழ ஆரம்பிக்கும். நம்ம செய்யக்கூடிய பேச்சுலையும் செயல்லையும் சரி, நமக்கு நிறைய நிறைய மாற்றங்கள் நமக்கு நிகழும். ஒரு ஜீவ சமாதிக்கு போயிட்டு வர்றப்பயோ அல்லது கோயில்களுக்கு போயிட்டு வர்றப்பயோ ஜஸ்ட் நீங்கள் எதையும் ரொம்ப நீங்கள் போய் கடவுள்கிட்ட கேட்கலாம் வேண்டியதில்லை. அவருக்கு தெரியும், நம்மளை படைச்சிருக்கிறாரு, இந்த பிரபஞ்சத்தையே படைச்சிருக்கு, உருவாக்கியிருக்கிறாங்க, படைத்தலுக்கு இவ்வளோ ஒரு மூலமாக இருந்து எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு தெரியாதா நமக்கு என்ன செய்யணும்னு? நம்ம கேட்டு தான் கொடுக்கணுமா? ஒரு குழந்தைக்கு என்ன தேவைங்கிறது தாய்க்கு தெரியும்ல, அது மாதிரி நமக்கு என்ன தேவைங்கிறது கட்டாயம் கடவுளுக்கு தெரியும். நம்ம போய் கேட்கணுங்கிறது அவசியம் இல்லை. சரி, அப்போ கேட்குறவங்கெல்லாம் என்ன அப்போ கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. தாராளமாக கேளுங்க, கேட்குறது தப்பு கிடையாது, கேட்கலாம். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் அவர் ஒரு பார்வையில் பார்ப்பாங்க இல்லையா? அந்த பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கேட்டு ஒரு விஷயம் அங்கேருந்து கிடைக்குதுன்னு வச்சிங்களேன், அந்த ரிஸ்க் வந்து உங்களோடது. அவங்களா ஒரு விஷயம் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த ரிஸ்க் அவங்களுடையது. நான் சொல்கிறது புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சிவனை நோக்கி தவம் இருப்பாங்க. நிறைய பேர் சிவனை நோக்கி தவம் இருப்பாங்க. சிவன் காட்சி கொடுத்தாரு. காட்சி கொடுத்து உனக்கு என்னப்பா வேணும் அப்படிங்கிறார். ஒரு வரம் கேட்குறாரு அவர்.
அது நல்லதா கெட்டதா அதெல்லாம் தெரியாது. என்கிட்ட ரொம்ப நீ மன உருகி கேட்குற, நான் உனக்கு கொடுக்காம இருக்க முடியாது. சரி, நல்லதா கெட்டதா நீ ஆசைப்பட்ட கொடுத்துட்டேன் போ, அதனுடைய விளைவுகளை நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி நீ ஏன் அனுபவிச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுவார். இந்த புராண கதைகள்லாம் கேட்டிருந்தீங்கன்னா தெரியும், சிவனை நோக்கி நிறைய அரக்கர்கள் தவம் இருப்பாங்க, ரிஷிகள் தவம் இருப்பாங்க, எல்லாருமே தவம் இருப்பாங்க. அவங்க கேட்ட வரத்தை சிவன் வந்து கொடுத்துட்டு போயிடுவார். அந்த வரத்தாலே அவங்க அழிஞ்சிருவாங்க. அது மாதிரி தாங்க நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை போய் இறைவன்கிட்ட போய் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைச்சிரும். பட் ரிஸ்க் நம்மளுடையது. நீங்கள் ஜஸ்ட்டு பிளாங்காக ஃப்ராங்காக அப்படி போய் நின்றுக்கிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி லெவலை மட்டும் நீங்கள் அப்சர்வ் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல இருக்கக்கூடிய வைப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வேறு லெவலில் கொண்டு போயிடும். நமக்கு எந்த வைப்பு தேவை அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க தெரியணும். சும்மா சில இடத்துல வந்து நமக்கும் அந்த இடத்துக்கும் ஒரு கனெக்டே ஆகாது, அங்கே போய் நின்றுட்டு இருக்கக்கூடாது. நமக்கும் ஒரு சில இடங்களுக்கும் ரொம்ப கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். ச்சே, இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால் நமக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது, இவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தால் நமக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. மே அதாவது மன திருப்தி அப்படின்னு சொல்கிறத விட நம்ம ஆன்மா திருப்தியாக இருக்கும். நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்கும். அது மாதிரி நமக்கு வந்து ஒரு ஒரு புனிதமான உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி லெவலை அப்சர்வ் பண்ணிட்டு வந்தோம்னாலே நம்மளுடைய spiritual பாதையாக இருந்தாலும் சரி, நம்ம போகக்கூடிய எந்த ரூட்டாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ்ஃபுல்லாக மாறிக்கிட்டு இருக்கும். அதற்கு ரொம்ப முக்கியமானது கோவிலில் இது மாதிரி இடங்களில் போய் நம்ம வேண்டக்கூடாது. மேபி ஒரு வேளை நீங்கள் வேண்டி உங்களுக்கு கிடைச்ச விஷயத்தை விட ஒரு படி உயர்வான விஷயத்த கடவுள் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். அதுக்கான பரீட்சைகள் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் சாதாரணமாக ஒரு விஷயத்தை கேட்டிருப்பீங்க, சரி இதுக்கு தான் இவன் ஆசைப்படுறான் போல இருக்குது, இவ்வளோ தான் இவனுடைய கெப்பாசிட்டி போல இருக்குது அப்படின்னு நினச்சி உங்களுக்கு ரொம்ப சின்ன விஷயத்தை கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து சும்மா ஜஸ்ட் ஃப்ராங்காக பிளாங்காக அப்படியே போய் நின்றுக்கிட்டு இருங்க. உண்மையாக நிற்கணும், சரிங்களா? எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அந்த இடத்துல போயிட்டு ஜஸ்ட் அந்த இறைவனை பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி லெவலை அப்சர்வ் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரம் கண்ணை மூடி உட்காருங்க. உட்காந்துட்டு அப்படியே பிளாங்காக அப்படியே புறப்பட்டு வந்துருங்க. உங்களுக்கு நடக்க வேண்டியது நடக்கும். அந்த வட்டத்துக்குள்ளார அந்த சக்தி வளையத்துக்குள்ளே நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே போதும். அங்கே போயிட்டு மணிக்கணக்காக வேண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்குமான்னு தெரியல. அப்படி நடந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் கேட்டு அது நடக்குது அப்படின்னா ரிஸ்க் வந்து நம்மளோடது. நீ கேட்டால் நான் கொடுத்துட்டேன்ப்பா. இப்போ உங்கள்கிட்டயே ஒரு ஆள் வந்து தொண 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 தொணன்னு ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருக்காரு. அது அவர் கேட்டதுன்னு தெரியும். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஒரு அம்மா இருக்கிறாங்க, ஒரு பையன் இருக்கிறாங்க. பையன் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஸ்போர்ட்ஸ் பைக் ஓட்டுறாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது, ஸ்கேட்டிங் அதாவது வீலிங்லாம் பண்ணுறாங்க, நிறைய ஸ்டென்ட்லாம் பண்ணலாம், அதில் எனக்கு பைக் வாங்கி கொடுங்க அப்படின்னு அந்த பையன் அடம் பிடிக்கிறார். ஃபஸ்ட்டு வந்து அந்த அம்மா காதுலே வாங்காத மாதிரி இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இல்லை நான் தர முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதையும் மேலே அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறார் பல நாள் அந்த பையன். ஒரு கட்டத்தில் அந்த அம்மாவுக்கு ரொம்ப டார்ச்சர் ஆகி சரி இந்தா போ வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்றாங்க. அது நல்லதுலேயும் முடியுது, பெருவாரி கெட்டதுலேயும் போய் முடிஞ்சிடும். பெருவாரி கெட்டது தான் ஆகுது. அது மாதிரி தாங்க நம்ம கேட்குறது நடக்குது. ஆகையினால எதுவும் கேட்க வேண்டாம், ஜஸ்ட் பிளாங்காக இருங்க. நமக்கு என்ன கொடுக்கணுங்கிறது நம்மளை படைத்த இறைவனுக்கு தெரியும், படைத்தலுக்கு மூலமான அந்த இயற்கைக்கு தெரியும். அவங்க நமக்கு என்ன செய்யணுமோ சிறப்பாக செய்வாங்க. நம்மளுடைய தகுதி, நம்மளுடைய தரம், நம்மளுடைய கெப்பாசிட்டி, இது எல்லாத்தையும் நம்மளை விட சூப்பராக இந்த இயற்கைக்கும் இறைவனுக்கு தெரியும். அவங்க நம்மளை ஆராய்ஞ்சு நமக்கு தகுதியான விஷயத்தை தூக்கி நம்ம கையில் கொடுப்பாங்க. இந்தா இது செஞ்சு முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குற விஷயத்த நம்ம எடுத்து கொண்டு போயிட்டு இருந்தோம்னாலே அந்த டோட்டல் ரிஸ்க், அதில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே இறைவனுக்கு சமமாக, இறைவன் அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் இல்லை. நீங்கள் செஞ்சால் மட்டும் போதும். ஓகேங்களா? ட்ரெயின் பா ட்ரெயின் மாதிரிங்க, இன்ஜின் மாதிரி இறைவன் இருப்பார். நம்ம சும்மா போய் அதை பிடிச்சிக்கிட்டா போதும், அவர் இழுத்துக்கிட்டு போவார், நம்ம ஓடினா போதும். நம்ம கஷ்டப்பட்டு இழுக்கணும் அப்படிங்கிற தேவையில்லை. இதே நீங்கள் கேட்டு ஒரு விஷயத்த கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் தான் இழுத்துக்கிட்டு ஓடணும். இது வந்து இறைவன் இழுப்பார், நம்ம ஜஸ்ட்டு பிடிச்சிக்கிட்டா போதும், நம்ம போயிட்டே இருக்கலாம். ஸோ அந்த டெக்னிக்கையும் அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. இதை தாண்டி ஒரு விஷயத்த நம்ம வந்து நிறைய ட்ரிக் இருக்குங்க. நிறையா வந்து நம்ம ஓகே எல்லாம் அனலைஸ் பண்ணி இது எனக்கு சரியான விஷயம் அப்படின்னு சூஸ் பண்ணிட்டீங்க, இறைவனாலும் வழங்கப்பட்ட விஷயம்னு சூஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் அதுக்கு நிறைய தடைகள் இருக்குது. அந்த தடைகளை உடைக்கணும் அப்படிங்கிறப்ப அதுக்கு சில பயிற்சிகள் இருக்குது, தியான முறைகள், meditation இருக்குது, இதெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம மக்களுக்கு ஆர்வம் இருக்கும் பட்சத்தில் அடுத்தடுத்து இறைவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம பகிர்ந்துப்போம். ஸோ கோயில்களில் போய் எதுவும் வேண்டாம் வேண்டாம், ஜஸ்ட்டு அங்கே இருக்கக்கூடிய energy level ஐ அப்சர்வ் பண்ணுங்கள், சும்மா இருங்க. கடவுளுக்கு தெரியும் நமக்கு கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னு. கட்டாயம் கொடுத்தே தீர்வார், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. தீர்வார் அப்படின்னு சொன்னோடனே கடவுள் ஆனா அப்படின்னு கேட்காதீங்க, ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு பேச்சுக்காக சொன்னேன். கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும், இறைவன் கொடுப்பாங்க, இயற்கை கொடுக்கும். அதை நூறு சதவீதம் நீங்கள் நம்பலாம்.